ஆதவனின் திசைகள். இலங்கையில் காற்றாடி மின்னாலைகள் அமைக்கப்படுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் குறித்து இந்த வாரம் ஆதவனின் திசைகள் ஆராய்கின்றது.
உலகரங்கில் நாளுக்கு நாள் சனத்தொகையின் வீதம் அதிகரித்து வருகின்ற வேளையில் அதற்கேற்ப சக்தி நுகர்வும் காணப்படுகின்றது. ஆனாலும் இந்த சக்தி வளமோ நாளாந்தம் குறைவடைந்து அல்லது முடிவின் பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் மனிதன் இயற்கையின் வளங்களை பெற்றுக்கொண்டு அதனூடாக தனது வாழ்வியல் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய காலகட்டத்தில் நின்றிருக்கின்றான். அதாவது இயற்கையாக இலவசமாக கிடைக்கக்கூடிய காற்று, மழை, கடலலை, சூரிய ஒளி என்பனவற்றின் மூலம் சக்திகளை பெற்றுக்கொண்டு அதன் மூலம் நாளாந்த நடவடிக்கைகள் சரி, தொழிற்சாலை நடவடிக்கைகளும் சரி மேற்கொண்டு அதனோடு வாழ வேண்டிய காலகட்டத்தில் இன்று தள்ளப்பட்டது உள்ளதனால் இன்று பல நாடுகளில் இதற்கான பயணங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் ஒரு கட்டமாகவே குறிப்பாக இலங்கையின் வடக்கே காற்றாலை உற்பத்திகள், அதாவது காற்றினை மின்சக்தியாக மாற்றி அதனூடாக சக்தி வளத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவான செயற்திட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்டிருப்பதை தற்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே இந்த இயற்கையின் வளங்களை சக்தி வளங்களாக பாவித்து அதனூடாக மனிதன் வாழ முற்படுகின்ற பொழுதுதான் மனிதன் இயற்கையோடு ஒன்றித்தவனாகவும் இயற்கைக்கு கூறு விளைவிக்காத வகையில் இயற்கையின் பாதுகாப்பில் வாழ முடியும் என்பது இயற்கையாளர்களின் கருத்தாக காணப்படுகின்றது.
உலகில் பல்கி வரும் மக்கள் தொகையும் மாறிவரும் உலக ஒழுங்கும் இன்றைய மனிதனுக்கு புதிய வழிமுறைகளுக்கான தேடல்களை தொடங்கி வைத்துள்ளன. பதினெட்டாம் நூற்றாண்டின் மத்திய காலப்பகுதியில் ஐரோப்பிய நாடுகளில் உருவான கைத்தொழில் புரட்சியும் இயந்திர பயன்பாடுகளும் உலக நாடுகள் பலவற்றிலும் பரவிச் சென்றன. இதனால் உற்பத்தி பெருக்கமும் விரிவான சந்தை வாய்ப்பும் கிடைக்கப்பெற்றன. உற்பத்திகளின் பெருக்கமும் போட்டிச் சூழலும் புதிய புதிய தொழில்நுட்பங்களையும் மேம்படுத்தல்களையும் நாளுக்கு நாள் கொண்டு வருவதற்கான தோற்றுவாய்களாயின. இதனால் பல்கிப் பெருகிய உற்பத்திகளால் சூழல் மாசுறுதல்களும் இயற்கை சமநிலையில் மாறுதல்களும் ஏற்பட்டன. மனித சமூகம் இயற்கைக்கு சவால் விடுத்த போதெல்லாம் இயற்கை சீற்றங்கொண்டு மனிதனுக்கு பேரழிவை ஏற்படுத்தின, ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. பேரழிவும் அதனால் ஏற்பட்ட இழப்புகளும் மனிதனை வேறு பாதையில் சிந்திக்க தூண்டின. அதன் விளைவே இயற்கையைக் கொண்டே சக்தி உருவாக்கங்களை பெறுவதற்கான கட்டமைப்புகள் மேற்குலகில் தோற்றம் பெற்றன. பெருநகர கட்டுமானங்கள் தோன்றியிராத காலங்களில் மனித சமூகம் இயற்கையோடு ஒன்றித்து வாழ்ந்திருந்தது. தொழில்மயமாதலை மையப்படுத்தி செறிந்திருந்த மக்கள் கூட்டத்தின் குடியிருப்புகள் நகரமாயின. இத்தகைய நகர கட்டமைப்புகளை நோக்கி மக்கள் குடியேற அவை பெருநகரங்களாயின. பெருநகரங்களில் வாழும் மனிதர்களின் வாழ்வியல் முறைகளும் அதிகரித்த வாகன பயன்பாடுகளும் சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகின்றன. தொழிற்சாலைகளும் வாகனங்களும் வெளியேற்றும் கார்பன் மாசுக்களால் புவியின் வெப்பநிலை உயர்கின்றது. நிலக்கரி, எரிபொருள், எரிவாயு என்பவற்றின் பாவனை இயற்கையின் சமநிலைக்கு பாதிப்பினை ஏற்படுத்துவதுடன் ஒட்டுமொத்த உயிரினங்களின் அழிவுக்கும் வித்திடுகின்றன.
வளிமண்டலத்தில் கலக்கும் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்களால் அமில மழை மற்றும் புற ஊதா கதிர்களின் தாக்கம் என்பன ஏற்பட்டு புவி வெப்பமடைகின்றது. புவி வெப்பமடைகின்ற போது அந்தார்டிக் மற்றும் ஆர்டிக் பனிப்படலங்கள் உருகி கடல் மட்டம் அதிகரித்து நாடுகளின் நகரங்கள் உட்பட பல சிறிய தீவுகள் கடலுக்குள் அமிழ்ந்து போகும் துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும். இவ்வாறான அழிவுகளை உண்டு பண்ணும் செயற்பாடுகளில் இருந்து விடுபடுவதற்கு மனிதன் முயன்றாலும் அது உடனடியாக சாத்தியமாகவில்லை. எனினும் அதிலிருந்து விடுபடுவதற்கு வளர்ச்சியடைந்த நாடுகள் பலவும் மாநாடுகளை நடத்தி இயற்கை வளங்களை பயன்படுத்தும் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகின்றன.
We've made ambitious investments in clean energy and ambitious reductions in our carbon emissions. We've multiplied wind power threefold, solar power more than twentyfold, helping create parts of America where these clean power sources are finally cheaper than dirtier conventional power.
திட்டங்களின் அங்கமாக கடல், காற்று, சூரிய ஒளி போன்றவற்றின் மூலம் மின்சக்தி பெறும் திட்டங்கள் உருவாக்கம் பெற்றுள்ளன. இத்தகைய முயற்சிகள் இலங்கை, இந்தியா போன்ற வளர்முக நாடுகளிலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை சிறந்த விடயமாகும். சூரிய ஒளியினை கொண்டு மின் உற்பத்தி பெறும் செயற்பாடுகள் ஆங்காங்கே நடைபெற்றாலும் அவை இன்னமும் பெரிய அளவில் முன்னெடுக்கப்படவில்லை. அதன் வளர்ச்சி அவசியமானது, இன்றியமையாதது. இதற்கான வளங்கள் முழு இலங்கை தீவிலும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. காற்றினை மின்சக்தியாக மாற்றுகின்ற செயல்முறை ஊடாக மின் உற்பத்தி பெறுவதற்கான நடவடிக்கைகள் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஹம்பாந்தோட்டையில் ஆரம்பமான இந்த செயற்திட்டம் புத்தளம் கற்பிட்டி வரை விரிந்து தற்போது வடமாகாணத்தில் கால் பதித்துள்ளது.
யாழ்ப்பாணம்னு சொல்கிறது வந்து வளங்கள் நிறைந்த இடம். வந்து இந்த யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடல் வந்து குடாநாடுன்னு சொல்லுகிறோம். இது வந்து கடலால் சூழப்பட்ட ஒரு பிரதேசம். இந்த ஏ நைன் பாதையில் ஆனரவு தான் வந்து அதை குடாநாட்டை பிரிக்கிற ஒரு தரமாக இருக்கும். அந்த இடத்துல வந்து நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து பழ பச்சிலப்பள்ளி ஆனராவுக்கும் ஜக்கச்சி அந்த கடல் தொடுவாய்க்கு இடையில் உள்ள அந்த இடம் தான் இது பழ. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காற்றால், இந்த காற்றால் வந்து இருபது மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடாது. இந்த காற்றால் வந்து ஏன் இந்த இடத்துல வந்தேன்னு சொன்னால், இந்த இடத்துல வந்து இந்த காற்றின் செறிவு, அதாவது விண்ட் ரிசோர்ஸ் வந்து நிறைய இருக்குது. அது இந்த இடத்துல மட்டுமில்லை, இந்த குடாநாடு தனியே இல்லை, நொதர்ன் ப்ரொவின்ஸில் வந்து காற்று விண்ட் ரிசோர்ஸும் சோலார் ரிசோர்ஸும் தேவையான அளவு இருக்குது. இப்படியான ஒரு புதுப்பிக்கத்தக்க, அதாவது ரினியூவபிள் எனர்ஜி என்று சொல்லலாம், விண்ட் பவர் என்று சொல்கிறது ரினியூவபிள் எனர்ஜி. இப்படியான ஒரு புதுப்பித்து புதுப்பிக்கத்தக்க சக்தி முதல்ல நாங்கள் இங்கே கொண்டாடுறதால எங்களோட சக்தி தேவையை நாங்களே உற்பத்தி செய்து எங்களுக்கு தேவையான சக்தியை நாங்களே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
வின் பவர் தனியாக இல்லை, சோலார் பவர் கூட இந்த வட பிராந்தியத்தில் சரிவாக இருக்குது. நாங்கள் இந்த வின் பவர் போல் சோலார் பவரையும் நாங்கள் இங்கே அறிமுகப்படுத்தினா இலங்கையின் சக்தி தேவையை பூர்ணமாக திருப்தி செய்யக்கூடியதாக இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு.
இலங்கையின் சனத்தொகை மற்றும் தொழிற்சாலைகளின் உற்பத்தி என்பவற்றின் தேவைகளுக்கு மூவாயிரத்து ஐநூறு மெகாவாட் மின்சாரம் தேவைப்படுகின்றது. ஆனால் தற்போது மூவாயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு மெகாவாட் மின்சாரமே உற்பத்தி செய்யப்படுகின்றது. அனல் மின் திட்டம் மற்றும் எரிபொருள் மூலம் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தெட்டு மெகாவாட்டும், நீர்மின் உற்பத்தி மூலம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தேழு மெகாவாட்டும், சிறிய நீர்மின் உற்பத்தி மூலம் இருநூற்று இருபத்தேழு மெகாவாட்டும், காற்று சக்தி மூலம் எழுபத்து மூன்று மெகாவாட்டும், வேறு முறைகள் ஊடாக பதினேழு மெகாவாட் மின்சாரமும் பெறப்படுகின்றது. எரிபொருள் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகின்ற போது செலவு அதிகமாக ஏற்படுவதுடன் சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படுகின்றது. இதன் அடிப்படையில் இயற்கையின் வளங்களைக் கொண்டு மின்சக்தியினை பெறும் முயற்சிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் இலங்கையின் தனியார் துறையினர் பத்து மெகாவாட் மின்சாரத்தை தேசிய மின்வழங்கலுக்கு கொடுக்கலாம் என்ற சட்டம் அரசாங்கத்தால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தென்னிலங்கை தனியார் கம்பெனி ஒன்று கிளிநொச்சி மாவட்டம் பளைப்பகுதியில் காற்றாலை மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது.
மத்திய சுற்றாடல் அதிகார சபையினுடைய அனுமதி பெற்று, இலங்கை மின்சார சபையினுடைய அனுமதி பெற்று, காணி அனுமதி பெறுவதற்காக கௌரவ முதலமைச்சரிடம் வந்தது. இதற்கு பின்னர் தீவிர பரிசீலிப்பின் பின்னர் எங்களினால் இருபது வருட குத்தகைக்கு கௌரவ முதலமைச்சர் அவர்களினால் அந்த காணி அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது சுற்றாடல் ரீதியாக எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். சூழலை மாசுறுத்தாத ஒரு மின்சக்தி. ஏனைய நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இன்று நாங்கள் எதிர்நோக்குகின்ற பூமி வெப்பமடைதல் பிரச்சனைக்கு காரணமாக இருக்கின்றது கரியமில வாயு. இதனை கழித்து தள்ளுகின்றதெல்லாம் நாங்கள் எரித்து தள்ளுகின்ற பெட்ரோலிய எரிபொருட்கள் தான். அந்த வகையில் இது ஒரு மாற்றுச் சக்தியாக, சூழலுக்கு நேசமான ஒரு சக்தியாக இன்று பயன்படுத்தப்பட்டு வருகின்றது.
காற்றுச் சரிவாக காணப்படுகின்ற இடங்களில் காற்றாலைகளை நிறுவி அதனூடாக மின்சாரத்தை பெறுகின்ற சாத்தியப்பாடுகள் வடக்கின் பல கடற்கரையோர பகுதிகளில் காணப்படுவதனால் இந்த திட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காற்றாலை மின்சக்தி என்றால் என்ன, அதன் வினைத்திறன் என்ன, உற்பத்தி செயல்முறை என்ன என்ற கேள்விகளுக்கு முதலில் விடைகளை காண்பது பொருத்தமாக இருக்கும். விண்பவர் என்பது காற்று சக்தி. இந்த காற்று சக்தியானது இயக்க சக்தியாக மாற்றப்பட்டு பின்னர் அது மின்சக்தியாக மாற்றப்படுகின்றது. காற்றினை எவ்வாறு மின்சக்தியாக மாற்றலாம் என்ற பொறிமுறையினை பார்த்தால் சொல்வது சுலபமானது. ஆனால் நடைமுறை செயற்பாடோ கடினமானது. ஆனாலும் முடிவு இயற்கைக்கு இசைவானது.
நிலத்தடியில் இருந்து பெறப்படும் பெட்ரோலிய எரிபொருட்களினுடைய பற்றாக்குறைவு காரணமாகவும் இந்த நிலத்தடி எரிபொருட்களினால் வெளியேற்றப்படுகின்ற கரியமில வாயு கார்பன் புகையினால் ஏற்படுத்தப்படக்கூடிய சூழல் மாசடைதல் காரணமாகவும் நாங்கள் மாற்று எரிசக்தியை தேட வேண்டிய ஒரு நிலை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மாற்று எரிசக்தியாக தற்பொழுது உலகம் பூராவும் காற்று மின்சக்தியும் சூரிய மின்சக்தியும் கவனம் கவனம் பெற்று வருகின்றன. இதில் வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் இரண்டு மின்சக்திகளையும் பெறுவதற்கான வாய்ப்பான ஒரு சூழல் நிலவுகின்றது. மின்சக்தியை பொறுத்தவரையில் காற்று மின்னாலைகள் அமைப்பதற்கு தோதான இடங்களாக இரண்டு இடங்கள் அதிக வாய்ப்புள்ள இடங்களாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. ஒன்று மலையக பிரதேசம், இரண்டாவது வடக்கு மாகாணம். இப்பொழுது காற்று மின்னாலையை அமைப்பதற்கு ஆர்வம் காட்டுகின்றவர்கள் வடக்கு மாகாணத்தை தேர்வு செய்கின்றார்கள்.
காற்றாலை மின் உற்பத்தி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் விவசாய உற்பத்திக்கு தேவையான நீரை பெறுவதற்கு காற்றாலை சக்திகள் பயன்படுத்தப்பட்டன. இதன் மூலம் விவசாய நிலங்களுக்கு நீர் இறைக்கப்பட்டன. அத்துடன் மின்சார உற்பத்தியும் இடம்பெற்றுள்ளன. காற்றுச் செறிவாக வீசுகின்ற பகுதியினை இனம் கண்டே விண்ட் பவர் ஃபார்ம் அமைக்கப்படுகின்றது. பளைப்பகுதியில் பதினாறு காற்றாலை மின்சார கம்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கம்பமும் சுமார் எண்பத்தி இரண்டு மீட்டர் உயரமானது. இவை டியூபுலர் ஸ்டீல் டவர்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இவையே உலக நாடுகள் பலவற்றிலும் தற்போது அதிக பாவனையில் காணப்படுகின்றன. குறித்த கம்பம் பலமான உறுதியான அத்திவாரத்தில் அமைக்கப்படுகின்றது. ஒவ்வொரு மின் உற்பத்தி கம்பமும் நானூறு மீட்டர் இடைவெளியில் அமைக்கப்பட்டுள்ளது. கம்பத்தின் உச்சியில் மூன்று சிறகுகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. இவை ஒவ்வொன்றும் நாற்பது தசம் மூன்று மீட்டர் நீளமானது. இவை ஃபைபர் கிளாஸ் என்னும் மூலப்பொருள் மூலம் அமைக்கப்பட்டுள்ளது. பாரம் குறைவு, உறுதித்தன்மை, இயற்கை பாதிப்பு குறைவு போன்ற நன்மைகள் காணப்படுகின்றன. சிறகுகளுடன் இணைந்ததாக மின்பிறப்பாக்கி பொருத்தப்பட்டிருக்கின்றது. சிறகுகள் காற்று சக்தியை இயக்க சக்தியாக மாற்ற, இயக்க சக்தியை மின்பிறப்பாக்கி மின்சக்தியாக மாற்றுகின்றது. ஒவ்வொரு மின் உற்பத்தி கம்பத்திலிருந்தும் சுமார் ஒன்று தசம் ஐந்து மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது.
முதல்ல என்ன நடக்குதுன்னா, இது வந்து பேர்னோலின்ற தொழில்நுட்பத்தெல்லாம் ஒர்க் பண்ணுது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிளேன் வந்து எப்படி கீழே இருந்து ஸ்டார்ட் பண்ணி மேலே எழும்புறதுக்குரிய விசை வழங்கப்படுதோ அதே தொழில்நுட்பத்தில் தான் இது சுற்றுறதுக்குரிய விசையும் வழங்கப்படுது. அதாவது இந்த இதில் உள்ள இறக்கைகளில் ரெண்டு பக்கம் இருக்குது. ஒரு பக்கத்தில் காற்று வந்து வேகமாக பயணம் செய்யும், மற்ற பக்கத்தில் வேகம் குறைவாக பயணம் செய்யும். அந்த வேகம் மாறுபடுறதால வேகம் கூடிய இடத்துல வந்து அமுக்கம் குறைவாகவும் வேகம் குறைஞ்ச இடத்துல வந்து அமுக்கம் கூடவாகவும் இருக்கும். அதனால் அந்த அமுக்க வித்தியாசம் வந்து ஒரு விசையை ஏற்படுத்தும். அந்த விசை தான் இந்த இறக்கைகளை ச சுத்த வைக்குது.
அந்த இறக்கைகள் வந்து ஜென்ரேட்டரோட நேராக இணைக்கப்பட்டிருக்குது. ஜென்ரேட்டரும் வந்து அந்த டவருண்ட உச்சியில் இருக்குது. அப்போ அங்கே வந்து பவர் வந்து உற்பத்தி செய்யப்படும். ஆனால் சுற்றுற வேகத்துக்கு ஏற்ற மாதிரி அதில் அந்த உற்பத்தி செய்யப்படுற மின்சாரத்தின் ஃப்ரீக்குவன்சி வந்து வேறுபடும். இப்போ இது வந்து ஏழு ஆர்பிஎத்துலேருந்து பத்தொன்பது ஆர்பிஎம் வரைக்கும் அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து மாறுபடும். ஆனால் நாங்கள் எங்களோட வீடுகளுக்கு சப்ளை பண்ணுற மின்சாரம் வந்து ஐம்பது மெ ஐம்பது ஹெர்ட்ஸில் இருக்கணும் கட்டாயம். இல்லாட்டி நாங்கள் சப்ளை பண்ண இயலாது. அப்போ அந்த வேலையை செய்கிறது வந்து கீழே டவரில் கீழே உள்ள கன்வெர்டர்ன்ற சிஸ்டம். அது முதல்ல என்ன செய்யுமெண்டா, மேலே உருவாக்கப்படுற three phase A C variable frequency பவரை முதல்ல டிசி கரண்டாக மாற்றும். டிசி கரண்ட்றது வந்து ஜீரோ ஹெர்ட்ஸ். பிறகு அந்த டிசி கரண்ட் வந்து திரும்ப எங்களுக்கு தேவையான ஐம்பது ஹெர்ட்ஸில் உள்ள த்ரீ ஃபேஸ் ஏசியாக மாற்றும். இது வந்து கிட்டத்தட்ட அறுநூறு வோல்ட் த்ரீ ஃபேஸ் ஏசியை டர்பைன்லேருந்து வெளியில் வரும். வெளியில் வர்ற பவர் வந் அடுத்ததாக டிரான்ஸ்ஃபார்மருக்கு போகும். டிரான்ஸ்ஃபார்மர் வந்து அது ஒரு ஸ்டெப் அப் டிரான்ஸ்ஃபார்மர். அறுநூறு வோல்ட் ஏசி கரண்ட்டை தேர்ட்டி த்ரீ கேவி ஏசி கரண்ட்டாக மாற்றும். ஏன் நாங்கள் தேர்ட்டி த்ரீ கேவிக்கு மாத்திரமெண்டா, சி சிபிக்கு நாங்கள் பவரை சப்ளை பண்ணணுமெண்டா தேர்ட்டி த்ரீ கேவி சிஸ்டத்தில் கனெக்ட் பண்ணலாம். அப்படி மாற்றப்படுற thirty three K V system power வந்து எல்லா டர்பைன்லேயும் க ஒரு கேபிள் கனெக்ட் பண்ணப்பட்டு எங்களோட மெயின் கண்ட்ரோல் ரூமுக்கு போகும். கண்ட்ரோல் ரூமில் அந்த ப்ரொடக்ஷன் சிஸ்டத்தை தாண்டி சிஇபின்ற மீட்டருக்கு போவோம். மீட்டரில் வந்து நாங்கள் எவ்வளவு சப்ளை பண்ணுறோம்ன்றதை அளந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு நாளும் அது இத்தனை யூனிட் சப்ளை பண்ணுறோம்னு காட்டி கொண்டிருக்கும். அதுக்கு பிறகு அந்த பவர் வந்து கிளிநொச்சியில் உள்ள சிஇபின்ற சப்ஸ்டேஷனுக்கு சப்ளை பண்ணப்படும். அங்கே இருந்து சிஇபின்ற மெயின் கிரிட்டுக்கு போகும். மெயின் கிரிட்டுக்கு போச்சுன்னா அது இலங்கை ஃபுல்லாக சப்ளை பண்ணப்படும்.
காற்றின் வேகம் மற்றும் திசைகளை கணித்து அதற்கு ஏற்றாற்போல் விசிறிகளை இயங்க வைப்பதற்கான கட்டளையினை அனிமோமீட்டர் வழங்குகின்றது. இதன் அடிப்படையில் காற்றாலைகள் தொடர்ச்சியாக இயங்கி மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்றன. காற்று மின்னாலைகள் அமைப்பதற்கு முன்னர் காற்றின் செறிவு மற்றும் அதன் தன்மை குறித்து ஆய்வுகள் இடம்பெறுகின்றன. அத்தகைய அவதானங்களை பெறுவதற்கு வின்மாஸ்ட் என்ற கம்பம் பொருத்தப்படுகின்றது. தொடர்ச்சியாக மூன்று வருடங்கள் அவதானிக்கப்பட்டு பெறப்படுகின்ற தரவுகளின் அடிப்படையில் காற்று மின்னாலை கம்பங்கள் அமைக்கப்படுகின்றன.
நாங்கள் பாவிக்கிற தொழில்நுட்பம் வந்து கியர்லெஸ் விண்ட் டர்பைன்ஸ்.
பொதுவாக விண்ட் டர்பைன்ஸ் வந்து கியர் சிஸ்டமாக தான் இருக்கும். கியர் சிஸ்டம்னு சொல்கிறது வந்து ஒரு இப்போ ஃபேன் வந்து ஒரு தடவை சுற்றினா கியர் வந்து அதை பல மடங்கை பெரிய கூட்டி தரும். அதனால் எங்களுக்கு தேவையான அளவு ஃப்ரீக்குவன்சியில் மின்சாரத்தை உற்பத்தி செய்யலாம். இங்கே நாங்கள் பாவிக்கிறது வந்து அந்த கியர் இல்லாத தொழில்நுட்பம். அது வந்து என்னத்துக்குன்னா இப்போ கியர் போடுறதால நோய் சத்தம் கூட வரும். இங்கே வந்து அந்த பிரச்சனை குறைவு.
பொதுவாக காற்று மின்னாலைகள் தரை மற்றும் கடலில் அமைக்கப்படுகின்றன. மேற்கத்திய நாடுகளில் கடலில் அதிகம் அமைக்கப்பட்டுள்ளன. தரையினை விட கடலில் காற்று மின்னாலை கம்பங்கள் அமைப்பது அதிக செலவு மற்றும் கடினம் என்பன காணப்பட்டாலும் உற்பத்தி திறன் அதிகமாக காணப்படுகின்றது. காரணம், கடற்பகுதியில் அதிக காற்று நிலவுவதுடன் நிலத்தேவையும் ஏற்படுவதில்லை. இலங்கையினை பொறுத்தமட்டில் காற்று மின்னாலைகளை அமைப்பதற்கான பகுதிகளாக மத்திய மாகாணம் மற்றும் வடமாகாணம் என்பன அடையாளம் காணப்பட்டுள்ளன. வடமாகாணத்தில் அமைப்பதிலும் பார்க்க மத்திய மாகாணத்தில் அமைப்பது கடினமானது. காரணம், மலைகளை கடந்து அமைக்க வேண்டும். அந்தளவு உயரத்திற்கு பொருட்களை கொண்டு செல்வது அவ்வளவு இலகுவான காரியமல்ல. உலக அரங்கில் சீனா, அமெரிக்கா, ஜெர்மனி, பிலிப்பைன்ஸ், பிரித்தானியா, இத்தாலி, பிரான்ஸ், கனடா, டென்மார்க் போன்ற நாடுகள் மின்சக்தியினை காற்றாலை மின்னாலைகள் மூலம் பெறுகின்றன. அதில் சீனாவே முதன்மையானது. இந்தியாவை பொறுத்தமட்டில் ஆந்திரா, குஜராத், கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் பரவலாக இவை காணப்படுகின்றன. தமிழகம் காற்று மின்னாலை மூலம் நாற்பது வீதமான மின்சக்தியினை பெற்று வருகின்றது. உண்மையில் புதுப்பிக்கத்தக்க சக்தியாக காணப்படுகின்ற இயற்கை வளங்களின் பிரயோகம் என்பது மனிதகுலத்திற்கு சாதகமானது, இருப்பிற்கு ஆதாரமானது, ஆபத்துக்கள் குறைவானது. காற்றாலை மின்னாலைகள் மூலம் சூழலுக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படுவதில்லை. காற்று மின்னாலை அமைக்கப்பட்ட நிலப்பகுதிகளில் விவசாய செய்கையினை கூட மேற்கொள்ளக்கூடிய சாதகமான தன்மைகள் காணப்படுகின்றன. மேலும் வளிமண்டலத்திற்கு எந்தவிதமான ஊறுகளும் ஏற்படுவதில்லை. அத்துடன் புவி வெப்பமடைதல் தடுக்கப்படுகின்றது. அமிலமழை ஏற்படுவதில்லை. உயிரினங்கள் அழிக்கப்படுவதில்லை. ரசாயன கழிவுகள் வெளியேற்றப்படுவதில்லை. ஆகையால் நிலத்தடி நீர் மற்றும் மண் பாதிப்படைவதில்லை. இவ்வாறு பல்வேறு நன்மைகளை காற்று மின்னாலை தன்னகத்தை கொண்டுள்ளது. காற்று மின்னாலை இயற்கையின் சீற்றத்தினால் சவால்களை எதிர்நோக்குகின்றது. சூறாவளி மற்றும் அதிக மழை வீழ்ச்சி காரணமாக பாதிப்படையலாம். அத்துடன் மின்பிறப்பாக்கியில் ஏற்படும் அசாதாரண செயற்பாடுகள் மூலம் அழிவுகளை சந்திக்கலாம். புவி அதிர்வுகளும் எரிமலை வெடிப்புகளும் சுனாமி பேரலைகளும் மின்னாலைகளுக்கு அழிவுகளை தரக்கூடியன. காற்றாலை மின்னாலைகளை அமைப்பதற்கு ஆரம்பத்தில் அதிக செலவு காணப்பட்டாலும் நீண்டகால பயன், செயற்திறன் என்பன லாபகரமானது. இயற்கைக்கு பாதுகாப்பையும் மனிதகுலத்திற்கு சக்தி வளத்தினையும் வழங்குகின்ற காற்றாலை மின்னாலையினை அமைப்பதனூடாக பூமிப்பந்தின் இருப்பினையும் உயிரினங்களின் சுக வாழ்வினையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
மனித தேவையினை இயற்கையோடு ஒன்றித்து கொண்டு சென்று மனிதனின் இருப்பையும் ஏனைய உயிரினங்களின் இருப்பையும் காப்பாற்றுவதற்கும் நீடித்து நிலைத்து கொண்டு செல்வதற்கும் இயற்கையோடு இயற்கையின் வளங்களை பாவிப்பதற்கு மனிதன் முற்பட வேண்டும் என்பதே நாம் வைக்கின்ற இன்றைய கோரிக்கையாக காணப்படுகின்றது.
ஆதவனின் திசைகள்.